ஒரு ஊர்ல விவசாயி ஒருவருக்கிட்ட தங்க முட்டையிடுற வாத்து ஒண்ணு இருந்துச்சாம். அந்த வாத்து ஒவ்வொரு நாளும் இடுற ஒவ்வொரு முட்டையையும் விற்று காசாக்கி அந்த விவசாயி பணக்காரனானானாம். இந்த நிலையில ஒரு நாள் அந்த விவசாயிக்கு ஒரு யோசனை தோணிச்சாம். சாதாரண வாத்துக்களோட இறைச்சியே நல்ல ருசியா இருக்கும், அப்படின்னா தங்க முட்டையிடுற வாத்தோட இறைச்சி எப்படி ருசியாக இருக்கும் என்று நினைத்த அந்த விவசாயி அந்த வாத்தை அறுத்து சாப்பிட்டானாம். ஒரு கடைந்தெடுத்த முட்டாள் எப்படி இருப்பான் என்பதற்கு உதாரணமாக இந்த தங்க முட்டையிடும் வாத்தை அறுத்து தின்ற விவசாயியை சொல்வார்கள். அரசியலிலேயும் தங்க முட்டையிடும் வாத்தை அறுத்து தின்றவர்கள் இருக்கின்றார்கள்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.
முஸ்லிம் அரசியலில் அதற்கு அண்மைக்கால எடுத்துக்காட்டாக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் வழியாக 2020 நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட எஸ்.எம்.எம். முஷாரப்பை குறிப்பிடலாம். அதேபோன்று முஸ்லிம் காங்கிரஸில் நாடாளுமன்றம் சென்றிருந்த அலிசாஹிர் மௌலானாவையும் சொல்லலாம். இவர்கள் இருவரும் தாங்கள் தெரிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு துரோகம் செய்துவிட்டு ஆளுந்தரப்புடன் ஒட்டிக்கொண்டதால் இவர்கள் இந்த முறை நாடாளுமன்றத்துக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டு கிட்டத்தட்ட அரசியல் அனாதைகளாகி போனார்கள். ஆனால் தங்க முட்டையிடும் வாத்தை உயிருடன் வைத்துக் கொண்டு அதன் முட்டைகளால் லாபமடையும் ஒரு விவசாயியாக தன்னை அண்மையில் மாற்றிக்கொண்டவர் முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றம் சென்ற எம்.எஸ்.எம் நளீம். அவருக்கு வழங்கிய தேசிய பட்டியல் எம்பி பதவியை ராஜினாமா செய்யுமாறு அவரின் கட்சி உத்தரவு வழங்கியவுடன் 4 மாதங்களில் அதனை ராஜினாமா செய்துள்ளார். இதனால் தங்க முட்டையிடும் அவரின் வாத்தை அவர் அறுக்காமல் காப்பாற்றியுள்ளார். அரசியலில் அவருக்கு நல்ல பெயர் மட்டுமன்றி தியாகி என்கிற பட்டமும் கிடைத்துள்ளது. அரசியலை நீண்ட காலத்துக்கு வெற்றிகரமாக திட்டமிட்டு வைத்திருப்பவர்களின் முடிவு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நளீமுடைய ராஜினாமா ஒரு சிறந்த உதாரணமாக உள்ளது. எம்பி பதவியை ராஜினாமா செய்துள்ள நளீம் ஏறாவூர் நகரசபை தேர்தலில் போட்டியிடப் போகின்றார். அவர் தனது எம்பி பதவியை எப்போது கேட்டாலும் அதனை வழங்க தயாராக உள்ளதாக முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ஹக்கீம் நாடாளுமன்றத்தில் உறுதியையும் வழங்கியுள்ளார்.
அவருடைய பாராளுமன்ற பிரவேசத்தை அவர் நினைத்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் கட்சி வழங்குவதற்கு தயாராக இருக்கிறது என்பதை நான் இங்கு பதிவிட விரும்புகிறேன்.
ஏறாவூர் நகரசபையை வென்று கொடுத்துவிட்டு மீண்டும் நளீம் எம்பியாகும் சாத்தியமும் அதிகம் உள்ளது. எம்பி பதவிகளை பெற்றுக் கொண்டவுடன் கட்சிக்கு துரோகம் செய்தவர்களில் முஸ்லிம் காங்கிரசுக்குள் முதலாம் நபர் எம்.எல்.ஏ.எம். ஹிஸ்புல்லாவாக உள்ளார். முஸ்லிம் காங்கிரசின் ஸ்தாபக தலைவர் அஸ்ரப் காலத்தில் காத்தாங்குடியைச் சேர்ந்த ஹிஸ்புல்லா மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தேர்தலுக்கு முன்னர் ஓட்டமாவடியைச் சேர்ந்த முஹிதீன் அப்துல் காதரும் ஹிஸ்புல்லாவும் 5 வருட நாடாளுமன்ற உறுப்புரிமையை பங்கிட்டுக் கொள்ள வேண்டும் என கனவான் ஒப்பந்தம் ஒன்று செய்யப்பட்டது. அதன்படி ஹிஸ்புல்லா வெற்றி பெற்று அவருக்கான காலம் முடிந்தவுடன் எம்பி பதவியை ராஜினாமா செய்யுமாறு அஸ்ரப் கேட்டுக்கொண்ட போது ஹிஸ்புல்லா அதற்கு மறுத்தார். அப்போது அது அவர் கட்சிக்கு செய்த பெரும் துரோகமாக பார்க்கப்பட்டது. இந்த வரலாற்று பின்னணியில் தான் முஸ்லிம் காங்கிரசின் எம்பி நளீம் கட்சியின் உத்தரவுக்கிணங்க தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். தனது ராஜினாமா தொடர்பில் நாடாளுமன்றத்தில் அறிவித்து உரையாற்றிய நளீம் கடந்த காலங்களில் எம்பி பதவியை பெற்றுக்கொண்ட பின்னர் தனது கட்சிக்கு துரோகம் செய்தவர்கள் குறித்தும் சொல்லியிருந்தார். அப்போது அவர் பேசுகையில், இன்று முஸ்லிம் காங்கிரசின் எம்பியாக உள்ள ஹிஸ்புல்லா நளீமுக்கு பின்னால் நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்திருந்தார். கட்சிக்கு துரோகம் செய்தவர்கள் பற்றி நளீம் கூறிய அனைத்தும் ஹிஸ்புல்லாவுக்கும் அப்படியே பொருந்தி போனது.
கடந்த காலங்களிலே கட்சிக்காக அபரிதமாக வாக்களித்து கட்சியால் கௌரவிக்கப்பட்டு கட்சியால் அவர்கள் உயர்நிலையில் பார்க்கப்பட்ட ஒட்டுமொத்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவங்களையும் எடுத்துக்கொண்டு அவர்கள் கட்சிக்கு துரோகம் செய்து கட்சியில் முன்வரிசையில் அமர்ந்து கொண்டு கட்சிக்காக அவர்கள் பிழையான சிந்தனைகளை வழிநடத்தி பிழையான கருத்துக்களை கூறி என்ற வரிசையில் சேர்ந்து விடாமல் கட்சிக்கு கொள்கைகளையும் தலைமைத்துவம் என் மீது கொண்டு எனக்கு தனக்கு தந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தையும் நான் எந்த காலத்திலும் கட்சிக்கு துரோகம் செய்யாத வகையிலே என்னுடைய மண்ணை கடந்த காலங்களில் எனது மண்ணுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பிரதிநிதித்துவம் கட்சிக்காக வழங்கிய பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தின் மூலமாக கட்சிக்காக துரோகம் செய்தவர்கள் மத்தியிலே அந்த பழியையும் துடைப்பவனாக, அந்த பழியை துடைத்தெறிபவனாக இந்த கட்சிக்கான விசுவாசத்தின் மூலமாக இந்த மண்ணை என்னுடைய கட்சியால் வழங்கப்பட்ட இந்த பிரதிநிதித்துவத்தை கட்சி கேட்கின்ற நேரத்திலே கட்சியால் எடுக்கின்ற ஒட்டுமொத்த அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தலை சாய்த்தவன் என்ற அடிப்படையில் இந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை நான் கட்சிக்காக ஒப்படைக்கின்றேன். மீளவும்.
முஸ்லிம் காங்கிரஸ் வழியாக 2020 மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட ஹாபிஸ் நசீர் கட்சிக்கு துரோகம் செய்துவிட்டு ஆளுந்தரப்புடன் இணைந்து அமைச்சு பதவியை பெற்றுக் கொண்டமையினால் நீதிமன்ற தீர்ப்பினூடாக பதவி இழந்தார். அதனால் ஹாபிஸ் நசீருடைய இடத்துக்கு அலிசாஹிர் மௌலானா நியமிக்கப்பட்டார். ஆனால் அவரும் ரணில் அரசாங்கத்தில் ஆளுந்தரப்புடன் இணைந்து அமைச்சர் பதவியை பெற்றுக்கொண்டு முஸ்லிம் காங்கிரசுக்கு துரோகம் செய்தார். இப்படி முஸ்லிம் காங்கிரசுக்கு துரோகம் செய்த அதன் எம்பிக்களான ஹாபிஸ் நசீரும் அலிசாஹிர் மௌலானாவும் ஏறாவூரை சேர்ந்தவர்கள். மறுபுறம் முஸ்லிம் காங்கிரஸ் தலைமையின் உத்தரவுக்கு பணிந்து தனக்கு வழங்கப்பட்ட எம்பி பதவியை ராஜினாமா செய்து கொடுத்த நளீமும் ஏறாவூரை சேர்ந்தவர் என்பதுதான் இங்குள்ள சுவாரஸ்யமாகும். இந்த வரலாற்று பின்னணி தெரிந்தவர்கள்தான் இப்போது நளீம் தனது எம்பி பதவியை ராஜினாமா செய்ததை வியப்பாக பார்க்கின்றார்கள். முஸ்லிம் காங்கிரசின் எம்பி பதவியை பெற்றுக்கொண்டு அந்த கட்சிக்கு கடந்த காலத்தில் துரோகம் செய்த அலிசாஹிர் மௌலானா தற்போது ஐக்கிய தேசிய கட்சியில் சேர்ந்துள்ளார். அலிசாஹிர் மௌலானாவின் அரசியல் ஐக்கிய தேசிய கட்சியினூடாகத்தான் தொடங்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அலிசாஹிர் மௌலானா ஏறாவூர் நகரசபை தேர்தலில் போட்டியிடுவார் என்று நம்பப்படுகிறது. அவர் வென்றுவிடக் கூடாது என்பதற்காகவே எம்பியாக பதவி வகித்த நளீம் களமிறக்கப்பட்டுள்ளார். நளீம் ஏற்கனவே அந்த சபையின் தவிசாளராக இருந்தவர் என்பது நினைவு கொள்ளத்தக்க விடயமாகும். நளீம் புத்திசாலி. தங்க முட்டையிடும் வாத்தை அறுத்து சாப்பிடாமல் அந்த வாத்தை வைத்துக் கொண்டு அதன் முட்டைகளை தினமும் பெற்றுக்கொண்டு பலனடைய போகிறார். தங்க முட்டையிடும் வாத்துக்களை அண்மை காலத்தில் அறுத்து சாப்பிட்ட முஸ்லிம் அரசியல்வாதிகளில் முஷாரப், ஹாஃபிஸ் நசீர் அகமது, அலிசாஹிர் மௌலானா உள்ளிட்டோரை குறிப்பிடலாம். இன்னொருவரும் உள்ளார். அவர் 2015ஆம் ஆண்டு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தேசிய பட்டியல் எம்பியாக நியமிக்கப்பட்ட முன்னாள் உபவேந்தர் எஸ்.எம்.எம் இஸ்மாயில். அவரும் மஹிந்தவுடன் இணைந்து கட்சிக்கு துரோகம் செய்தார். அரசியல் என்பது நீண்டகால பயணம். எடுத்தால் போல் அதில் இறங்குபவர்களுக்கு பதவி பட்டங்கள் கிடைப்பதில்லை. பொறுமையோடு நீண்ட பயணத்தை மேற்கொள்பவர்களுக்கே அரசியலில் பதவிகளும் பட்டங்களும் கிடைக்கும். தங்க முட்டையிடும் ஒரு வாத்தை வளர்த்து தினமும் அது தருகின்ற முட்டைகளுக்காக பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். ஆனால் முட்டாள்கள் பொறுமை இழந்து தங்க முட்டையிடும் வாத்துக்களை அறுத்து சாப்பிட்டு விட்டு அரசியலில் அனாதைகளாகி விடுகின்றனர்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.